ராமராமா. 2ஆம் தேதி அக்டோபர் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி குருவாசரம் வியாழக்கிழமை சுக்லபக்ஷ தசமி. இன்னைக்கு மத்தியானம் 3:39 வரை, பின்பு ஏகாதசி திதி. நட்சத்திரம் கார்த்தால 6:45 வரைக்கும் உத்தராட நட்சத்திரம், பின்பு ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம். யோகம் சுகர்ம யோகா, கரணம் கரஜ கரணம். இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள் விஜயதசமி. அதாவது வெற்றியை தரக்கூடியதான ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய எல்லா செயல்களும் வெற்றியை கொடுக்கும். ஜயஹா விஜயஹா அப்படிங்கிற சொல்லுக்கே வெற்றி என்ற அர்த்தம். அதனாலதான் ஜெய் ஜெய் அப்படின்லாம் சொல்லுவா. ஜெயஹா விஜயஹா அப்படின்னாலே வெற்றி அப்படின்னு அர்த்தம். ராமச்சந்திரமூர்த்தி ராவணனை வதம் பண்ணி வெற்றி அடைந்த தினம். அம்பாள் மகிஷாசுராதி சகல அசுரர்களையும் வெற்றி பெற்று தேவர்களுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணதான ஒரு தினம். இந்த மாதிரி விஜயதசமி அப்படிங்கிற ஒரு மகா புண்ணிய காலம். இன்றைய தினம் புதுசாக செயல் தொடங்குறது, வித்யாரம்பம், படிப்பு ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி சகல நூதன கர்மாக்களுக்கும் உரியதான தினமாக இருக்கு விஜயதசமி. இன்னைக்கு ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை.